அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வீட்டில் கஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகுங்க, வேண்டியது நிறைவேறும். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம திருச்செந்தூர் முருகரை மனதார வழிபாடு செய்யுங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை நம்பிக்கையோட வழிபாடு செய்றீங்களோ ரொம்ப வாழ்க்கையில பெரிய ஏற்றத்தை முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுப்பாருங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள்லயே மிகவும் சக்தி வாய்ந்தது திருச்செந்தூர் முருகர். யார் ஒருவர் திருச்செந்தூர் முருகருடைய மண்ணை மிதிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்று மனநிறைவோட செல்வ செழிப்போட சிறப்பா வாழ்றதே ரொம்ப சக்தி வாய்ந்தவர் நம்ம முருகப்பெருமான். ஏன்னா இது அனைத்துமே நம்ம அவரை வழிபாடு செய்தோம்னா கண்டிப்பா கிடைக்குங்க. நீங்க முருகப்பெருமானுடைய பக்தர்கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க, திருச்செந்தூர் மண்ணை மிதிச்சு கஷ்டப்படுறவங்க யாராவது இருக்கிறாங்களா? இருக்கவே முடியாது. ஏன்னா முருகப்பெருமானை நம்ம திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தாலே நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம முன்னோர்கள் செய்த வினை, நம்மளுடைய தெரிந்து செய்து தெரியாமல் செய்த வினைகள், இது மாதிரி ஒவ்வொரு வினைகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இப்ப திருச்செந்தூர் முருகரை நம்ம வழிபாடு செய்ய பல சிறப்புகள் இருக்கு. ஏன்னா திருச்செந்தூர் முருகரை பார்த்தீங்கன்னா அவருடைய சன்னதி நம்ம எப்போதும் ஒரு கோயில்ல போய் ஒரு சன்னதி இருப்பார். ஏன்னா மூலவரா ஒருத்தர் இருப்பாரு. ஆனா திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா இரண்டு மூலவர், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சண்முகர். இரண்டு மூலவர் இருக்கிறாரு. அதுல பாலசுப்ரமணிய சுவாமி பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்திருப்பாரு, சண்முகர் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா வீரபாகு தேவர் தான் காவல் தெய்வமா இருக்கிறாரு. இதனால இந்த தலத்தை வீரபாகு பட்டினம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. திருச்செந்தூர் தலத்துல பார்த்தீங்கன்னா தினமும் வீரபாகு தேவருக்கு முதல் பூஜை நடத்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் மூலவருக்கே பூஜை நடத்துறாங்க. மூலவர் சுப்பிரமணியர் பார்த்தீங்கன்னா தினமும் தூய வெள்ளாடை அணிந்து தான் நம்மளுக்கு காட்சி கொடுப்பாரு. சண்முகர் பார்த்தீங்கன்னா பச்சை நிற ஆடை அணிந்து தான் நம்மளுக்கு இன்று வரை காட்சி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பூஜைகள் முடிந்ததற்கு அப்புறம் மூலவருக்கு பின்னாடி தெரியும் சுரங்க அறையில பஞ்சலிங்கம், 5 சிவலிங்கம் முருகப்பெருமான் தரிசனம், அதாவது பூஜை செய்து வழிபாடு செய்த அனைத்து பஞ்சலிங்கமும் பின்புறம் இருக்கும். ஏன்னா ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பஞ்சலிங்கத்தை வழிபாடு பண்ண நம்மளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அனுமதி கிடையாது. அதனால நம்ம அனுமதி கொடுக்கும் பொழுது அந்த பஞ்சலிங்க வழிபாடை போய் செய்தீங்கன்னா திருச்செந்தூர்ல அற்புதமான வழிபாடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா முருகன் கோயில்ல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வள்ளி குகை தனி சிறப்பு. இது மாதிரி ஒவ்வொரு சிறப்புகள் திருச்செந்தூர் முருகரை நம்ம வழிபாடு செய்யல நம்மளுக்கு அந்த அனைத்து அருளும் நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். அதே போல திருச்செந்தூர் தலத்துல பாத்தீங்கன்னா சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என 4 உற்சவர்கள் இருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா குமரவிடங்கரை இன்று வரை மாப்பிள்ளை சுவாமின்னு தான் அழைக்கிறாங்க. அதனால தாங்க நம்ம ஒவ்வொரு சிறப்புலையும் திருச்செந்தூர் முருகரை நீங்க மனதார நினைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா பல நற்பலன்கள் நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். அதனால உங்க வீட்டுல திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுலயும் இன்னும் சிறப்பு அவருடைய பூஜைகள், அவரை மனதார நினைத்து நீங்க எந்த வேண்டுதலை அவர் திருவுருவ படத்திற்கு முன்னாடி வைத்தாலும் கட்டாயமா அது நிறைவேறுங்க. அதே போல அவரை வழிபடுறது மட்டும் இல்லாம ஒரு முறை திருச்செந்தூர் சென்று நாழிக்கிணறுல நீராடிட்டு, கடல்ல நீராடிட்டு, தூண்டுகை விநாயகரை வழிபாடு செய்துட்டு, முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வருங்க. ஏன்னா நம்ம கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவர் நம்ம திருச்செந்தூர் முருகர். நீங்க போய் பாருங்க, பல லட்ச பக்தர்கள் இன்று வரை, இன்னைக்கே பாத்தீங்கன்னா நம்ம போய் பார்க்கும்போது பல லட்ச பக்தர்கள் வழிபாடு செய்யறாங்க. ஏன்னா அவர் அழைத்தால் மட்டுமே திருச்செந்தூர் முருகரை போய் நம்ம வழிபாடு செய்ய முடியும். அவ்வளவு சுலபமா எந்த பக்தர்னாலையும் போய் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய முடியாது. இப்ப நீங்க நினைக்கலாம், ஏங்க நான் போய் இந்த நாளைக்கே வழிபாடு செய்யறேங்க அப்படின்னு நினைக்கலாம். அந்த நினைப்பே உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுத்தால் மட்டுமே தான் நீங்க போய் திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய முடியும். ஏன்னா அவர் ஒவ்வொரு முறையும் அவரை நம்ம வழிபாடு செய்யல நம்மளுடைய அனைத்து கஷ்டங்கள், துன்பங்கள், கர்ம வினைகள் அனைத்தையும் போக்கி நம்ம எந்த வரங்கள் கேட்கிறோம், நம்மளுடைய கோரிக்கை நியாயமானதா இருந்தா கண்டிப்பா முருகப்பெருமான் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. அதனால திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து உங்க வீட்டுல வழிபாடு செய்யுங்க. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.